2026 மாஸ்டர் பிளான் திமுகவுக்கு செக், MGR வழியில் விஜய். நடந்து முடிந்த தேர்தல்களில் எல்லாம் திமுக அமோக வெற்றி பெற்றிருந்தாலும் அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது பலம் வாய்ந்த கூட்டணி வைத்திருப்பதுதான் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே வேளையில் அதிமுக படுமோசமான தோல்விகளை சந்தித்து வருவதற்கு காரணம் வலுவில்லாத கூட்டணியை வைத்திருப்பதால் தான். இந்த சூழ்நிலையில் எதிர்வரும் சட்டசபை தேர்தல் அக்கட்சிக்கு ரொம்பவும் சவாலானதாகத்தான் இருக்கும் என்று ரிப்போர்ட் அளிக்கப்பட்டுள்ளதாம். இதனால் அப்செட் ஆன முதல்வர் ஸ்டாலின் சட்டசபை தேர்தலுக்கான வேலைகளை உடனுக்குடனாக தொடங்க வேண்டும் என்று கட்சியினருக்கு அதிரடி ஆணையிட்டுள்ளாராம். அப்படி அவருக்கு வந்த ரிப்போர்ட்டின்படி vijay வருகை திமுகவுக்கு ரொம்பவே சிக்கலை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் சமூக நீதியா என்று கேட்கும் அளவுக்கு திமுக ஆட்சியில் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும் சூழலில் சமூக நீதி மற்றும் மதசார்பின்மையே தங்களின் கொள்கை என்ற ரீதியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் முதல் அறிக்கை திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சியினரை சற்று பதற்றமடைய செய்துள்ளது. தேர்தல் தோல்வி குறித்து தொகுதி வாரியாக நிர்வாகிகளை அழைத்து பேசி வரும் இபிஎஸ்ஸிடம் நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம் என்று வெளிப்படையாக சில அதிமுக நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்தனர். இபிஎஸ்க்கும் இது சரியென்று பட்டதாகவே சொல்லப்படுகிறது. ஏனெனில் அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் மெல்ல மெல்ல அதிகரித்து வருகிறது. குறிப்பாக திமுகவின் வாக்குகளையே சீமான் அதிகம் பிரிப்பதாக கூறப்படுகிறது. அவருடன் கூட்டணி வைத்தால் சட்டசபை தேர்தலின் மூலம் வெற்றி பாதைக்கு திரும்பலாம் என்ற ஆசை அதிமுகவினரிடையே எழுந்துள்ளது. ஆனால் அதிமுகவின் கோரிக்கையை மறுத்த லோக்சபா தேர்தலில் தனித்து போட்டியிட்ட சீமான் 2026 தேர்தலை தமிழக வெற்றி கழகம் விஜயுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடும் முடிவில் உள்ளார். எனவே அதிமுகவின் எண்ணத்தையும் சீமானும் சீமானின் எண்ணத்தை விஜயும் நிறைவேற்றுவார்களா என்பது அப்போதைய அரசியல் சூழ்நிலை தான் தீர்மானிக்கும். இது ஒருபுறம் இருந்தாலும் நடிகர் விஜய் தனது முதல் தேர்தலை தனித்து போட்டியிடவே விரும்புவார் என்று தெரிகிறது. இதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி வரும் அவர் திமுகவின் நம்பிக்கை மிகுந்த அரசியல் ஆலோசகரான பிரசாந்த் கிஷோரை விஜயை நேரில் சந்தித்து பேச முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் ஆலோசனைக்காக நடிகர் விஜய் என்னை இதுவரை அணுகவில்லை, ஆனால் விஜய் உதவி கேட்டால் கட்டாயம் செய்வேன் என்று பிரசாந்த் கிஷோரும் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். ஒருவேளை விஜய் நேரடியாக அணுகும் பட்சத்தில் பிரசாந்த் கிஷோர் தமிழக வெற்றி கழகத்திற்காக தனது வேலையை தொடங்கலாம் என்று கூறப்படுகிறது. அப்படி விஜய்க்கு பிரசாந்த் கிஷோர் ஆலோசகராக செயல்படும் பட்சத்தில் துணை முதல்வர் என்ற நிபந்தனையை முன்னிறுத்தி சீமான் இபிஎஸ்ஸிடம் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு உள்ளது. இந்த விவகாரத்தில் மூவரிடையே ஒரு உடன்பாடு ஏற்பட்டால் அது திமுகவுக்கு பாதகமானதுதான். எனவே விஜயின் அரசியல் வருகையால் திமுகவுக்கு எதிராக புதிய கூட்டணி உருவானால் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக கட்சி தொடங்கியதும் ஆட்சியை பிடித்த நடிகர் விஜய் என்ற பெருமையை அவர் பெறுவார் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும். TVK விஜய்க்கு அறிக்கை தயார் செய்யும் நபர் இவர்தானா? திமுக பயந்த மாதிரியே நடக்குதே. இரு தினங்களுக்கு முன்பு சுமார் 48 லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்கள் கொண்ட பட்ஜெட்டை பாஜக தலைமையிலான மத்திய அரசு தாக்கல் செய்தது. இந்த பட்ஜெட்டில் பாஜக ஆட்சி அமைக்க காரணமான ஆந்திரா, பீகார் மாநிலங்களுக்கு மட்டுமே ஏராளமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பிற மாநிலங்களை கண்டுகொள்ளவில்லை என்று இண்டி கூட்டணி கட்சியினர் போராட்டம் நடத்தினர். குறிப்பாக பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தை கூட இடம்பெறவில்லை என்று கூறி திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சியினர் மத்திய அரசை கடுமையாக விமர்சித்து வந்தனர்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.